விவசாய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவுல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, தமிழக அரசு இன்னைக்கு செய்தித்தாளில் வெளியிட்ட ஒரு செய்தி என்ன அப்படின்னா, தமிழகத்துல வந்து முதல் முறையா வந்து நெல் கொள்முதல் வந்து 45 லட்சம் டன்களை வந்து தாண்டி இருக்கு அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது தமிழகத்துல இருக்க 3758 நேரடி கொள்முதல் நிலையங்கள்ல இருந்து சுமார் 45.11 லட்சம் டன்கள் வந்து நெல் வந்து கொள்முதல் ஆயிருக்கு அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. இது கொள்முதல் காலம் அப்படின்னு சொல்றது பாத்தீங்க அப்படின்னா, செப்டம்பர் 2024ல இருந்து இப்போ ஆகஸ்ட் 2025 வரைக்கும் தான் கொள்முதல் பண்றதுக்கான அந்த கால இது. ஓகே, இதுல வந்துட்டு பாத்தீங்க அப்படின்னா 45.11 லட்சம் டன்ஸ் வந்து கொள்முதல் ஆயிருக்கு. இது வந்து இது வரைக்கும் ஆகாத அளவு. அதாவது வந்து இது வரைக்கும் வந்து 45 லட்சம் டன்களை வந்து தாண்டல கொள்முதல் பண்ணப்பட்ட அந்த நெல்லோட மதிப்பு. ஆனா இந்த வட்டம் வந்து 45.11 லட்சம் இப்போவே வந்துருச்சு. இந்த மாசம் கடைசிக்குள்ள இன்னும் 2-3 லட்சங்கள் வந்து 2-3 லட்சம் டன்கள் வந்து சேரும் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. குறிப்பா இது 2023 2024 காலத்துல பாத்தீங்கன்னா 35.24 லேக்ஸ் டன்ஸ், அதாவது 35.24 லட்சம் டன்ஸ் வந்து கொள்முதல் ஆயிருக்கு அப்படிங்கிறாங்க. இது போன வருஷத்தை காட்டிலும் 11.8 லட்சம் டன்ஸ் வந்து அதிகமா இருக்கு அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. இது உண்மையிலே ஒரு நல்ல விஷயம் மாதிரி தான் எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா நார்மலா நம்ம எல்லாரும் வந்து செய்தித்தாளை வாசிச்சிருப்போம். விவசாயிகள் வந்து பரவாயில்லையே, இவ்வளவு லட்சம் வந்து எக்ஸ்ட்ரா கொள்முதல் பண்ணியிருக்காங்க, அப்போ government வந்து கரெக்டா தான் கொள்முதல் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத வந்து நினைப்போம். ஆனா இதுக்கு பின்னாடி மறைக்கப்பட்ட ஒரு பெரிய உண்மை வந்து இருக்கு அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது. அது அப்படி என்ன உண்மை, அது பெரிய உண்மை என்ன மறைச்சிட்டாங்க அப்படிங்கிறத கேட்டீங்க அப்படின்னா,
என்னவா இருக்கும்?
எனக்கு என்னடா தெரியும்? கேளுடா.
தமிழக அரசுகள் அங்கீகரிக்கப்பட்ட இணையதளத்துல பாத்தீங்க அப்படின்னா, இந்த தமிழக அரசு பதிவிட்ட பதிவு என்ன அப்படின்னா, தமிழகத்துல செப்டம்பர்ல இருந்து வந்து இந்த ஆகஸ்ட் வரைக்கும் 38.6 லட்சம் ஹெக்டேர் பரப்பளவுல வந்து விவசாயிகள் வந்து நெல் உற்பத்தி வந்து பண்ணியிருக்காங்க. மொத்தம் 38.6 லட்சம் ஹெக்டேர், அதுல இருந்து வந்து 129 லட்சம் டன்ஸ் வந்து உற்பத்தி நடந்திருக்கு. ஆனா இவங்க கொள்முதல் பண்ணது எவ்வளவு? 45 லட்சம் டன்ஸ் மட்டும்தான். எங்க இருக்கு 45 லட்சம் டன்ஸ்? எங்க இருக்கு? அதே இது வந்து 129 லட்சம் டன்ஸ் எங்க இருக்கு? சோ இவ்வளவு வித்தியாசம். அப்ப மீதி இருக்க இந்த தோராயமா சொல்ல போனா இந்த மீதி இருக்க 80 லட்சம் டன்ஸ் வந்து எங்க போச்சு அப்படிங்கிறது வந்து ஒரு விவசாயிகளுக்கு வந்து ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்கு. இதுல இன்னொரு பதிவும் அவங்க பதிவு பண்ணியிருக்காங்க. அதாவது வந்து இந்திய உணவு கழகம் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத பாத்தீங்க அப்படின்னா, இந்த வருஷத்துக்கான msp, அதாவது வந்து குறைந்தபட்ச ஆதார விலை வந்து விவசாயிகள் வந்து மகிழ்ச்சியா இருக்காங்க, விவசாயிகளுக்கு வந்து போதியமான அந்த குறைந்தபட்ச ஆதார விலை வந்து கிடைச்சிருச்சு, அதனால வந்து நிறைய கொள்முதல் இந்த வட்டம் நடந்திருக்கு அப்படிங்கிறத வந்து வச்சுக்காங்க. msp கரெக்டா, msp அவங்களுக்கு வந்து மகிழ்ச்சியா இருக்கு, msp வந்து அவங்களுக்கு வந்து கரெக்டா போகுது அப்படின்னா விவசாயிகள் வந்து போராட்டமே பண்ண மாட்டாங்க சார். ஸோ நீங்க கொடுக்காதனாலதான் இவ்வளவு பிரச்சனைகள். அதே இப்போ ஒரு அறிக்கையில வந்து msp வந்து அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்காங்களாம். அதாவது வந்து msp வந்து அவங்களுக்கு வந்து அதிகமா கிடைக்கிறனாலதான் இப்போ வந்து கொள்முதல் வந்து அதிகமா நடந்திருக்கு அப்படிங்கிறதான் சொல்றாங்க. விவசாயிகள் நீங்க உங்களோட பார்வையை வந்து எப்படி பாக்குறீங்க அப்படிங்கிறத வந்து கருத்து பதிவு பண்ணுங்க நம்மளோட கமெண்ட் செக்ஷன்ல. ஸோ ஒரு செய்திக்காக தமிழக அரசு வந்து தமிழக அரசா இருக்கட்டும் இல்ல மத்திய அரசா இருக்கட்டும் அவங்க வந்து வெளியிடுறாங்க அப்படின்னா அதுக்கு பின்னாடி இருக்க உண்மை தன்மையை வந்து பார்க்கணும். அது தெரியாம இருந்தா வந்து நிறைய விவசாயிகள் வந்து வெறும் செய்தியை மட்டுமே படிக்கிறனாலதான் வந்து பெரிய பிரச்சனைகள் எல்லாம் வந்து வருது. அதனால விவசாயம் மற்றும் விவசாயம் அந்த தகவல்களுக்கு PRABHU AGRI CONSULTANT சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.